Tamil தகுதி தேர்வு தமிழ் இலக்கணம் தான் இன்றைக்கி 50 கொஷின்ஸ் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்சால் கமெண்ட்டில் எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்க்கலாம் வாங்க. வேறு சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக. காண், கண்ட. வேறு சொல்லை தேர்வு செய்க. வாழியர், வாழ். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெருப்பு, அனல், கனல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. அலை, அலைன்னு கொடுத்துருக்காங்க. கடல், பாம்பு புற்று. விடை கடல், பாம்பு புற்று. விலை, விலை, விளை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. பொருளின் மதிப்பு உண்டாக்குதல் விரும்பு. பொருளின் மதிப்பு உண்டாக்குதல் விரும்பு. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. சாவி, சன்னல். சமுதாயம் என்ற வட சொல்லின் நேரான தமிழ்ச்சொல் என்ன? மண்பதை. நேரான தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா மண்பதை. பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு சென்டென்ஸ் மாதிரி இன்னொரு சென்டென்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் எது பிழை இல்லாமல் இருக்குன்னு பார்க்கணும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3. 1 பார்த்தீங்கன்னா பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மை உடன் திகழ்கின்றன. நான்காவது, முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல. பற்றுதல் இன்றி. விடை பற்றுதல் இன்றி. பொருந்தா இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி பொற்றொடி வந்தால் உவமைத்தொகை. சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல், சோறு. பொருந்தா சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை? முல்லை பாலை நிலங்கள். முல்லை பாலை நிலங்கள். வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து பொருள் கூறுக. விலை, விலை. இதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். செய்வினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் செயற்பாட்டு வினை தொடர் எது என கண்டறிக. ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார். Option B. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள்.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை. உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? விடை உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. விடை திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை ஆப்ஷன் சி கிளி, தேனி, தையல், மனிதன். பொருத்துக. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. விடை ஆப்ஷன் ஏ வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம். விடை நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் ஏ மாலனை கந்தன் வீழ்த்தினான் இறந்த காலம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஆடு. ஆடு சரியான சொல். விடை குட்டி. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, திடல். விடை ஆப்ஷன் சி விளையாட்டு திடல். சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. விடை தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். Option A. பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். Option C. தனிச்சொல்லையோ தனி எழுத்தையோ விலக்கி காட்டும் போது ஒற்றை மேற்கோள் குறி. பங்க்சுவேஷன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒற்றை மேற்கோள் குறி. குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. கும்பகோணம்.
ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் ஏ திருச்சிராப்பள்ளி திருச்சி. மற்றது எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட் பரிசோதனை. எக்ஸ்பெரிமெண்ட்னா தமிழ் சொல் பரிசோதனை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் செக் காசோலை. செக்னா காசோலை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கேபினெட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பண்பாடு, ஹியூமானிசம் மனிதநேயம், பவுண்டரிஸ் எல்லை. ஸோ ஆப்ஷன் ஏ சரியான விடை. உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ் வருவனவற்றுள் எந்த விடையை கூறலாம்? நேர்விடை. விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள் 8. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாப்லர்னு கேட்டிருக்காங்க. கம்பி தைப்பு கருவி. ஸ்டாப்லர்னா கம்பி தைப்பு கருவி. அலுவல் சார்ந்த கலை சொற்களை கண்டறிந்து எழுதுக. ரப்பர் ஸ்டாம்ப், இழுவை முத்திரை. அலுவல் சார்ந்த சொற்கள் பாருங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக. ஒளியன், ஒளியன். சில கொஷின் ரிப்பீட்டட் வருது. இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து எடுத்தது தான். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சொற்களை ஒழுங்குபடுத்துக. காவிய இன்பமும் ஒன்று வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள். விடை ஆப்ஷன் டி வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. வேறு சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. நட, நடவாமை. எதிர்மறை தொழிற்பெயர்னு கொடுத்துருக்காங்க. நடவாமை. கேள் என்ற வேறு சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கேட்டான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தா வரிசையில கொடுத்துருக்காங்க. தேங்காய், தொன்மை, தோழன், தவ்வை. சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது இடக்கர் அடக்கல். சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது இடக்கர் அடக்கல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? நான் வாங்கிய நூல் இது அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பகைவர் நீவீர் அல்லீர்.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அழுவம், உறவு நீர், கரையும், சென்னி, நெகிழி, மதலை. கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு திரியும்? கெடு, கேடு. விகுதி பெறாத தொழிற்பெயர். விடை ஆப்ஷன் ஏ கூத்து. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் அடுத்த 50 கொஷின்ஸ் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.